ஜாதி கேட்குறான் ஜாதி கேட்குறான் பாடல் ஒவ்வொரு வரிகளும் சூப்பர். ஜாதியை ஒழிக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கன்னா ஒரு அறிக்கை கொண்டு வராங்க. ஜாதி ஒழிக்கிறதுக்கு, இந்து மதி அழிக்கிறதுக்கு. ஜாதியில் படத்து ரொம்ப தான். இன்னொரு படத்தில் பெரியார்லாம் காட்டினார், நல்ல விஷயம். கலைஞரை கட்டினார், எம்ஜிஆரை கட்டினார். ஆனால் ஒரு பெரியாரோட தாக்கம் அவர்கிட்ட இருக்குங்கிறது புரிஞ்சுக்க முடியாது. நம்ம நாட்டில் என்ன பண்ணுறோம், பெரியார் மாதிரி ஒரு சமூக சீர்திருத்த ஆள் இல்லை. சமூக சீர்திருத்தம் ஒரு பகுத்தறிவாளன், மூடநம்பிக்கை எதிரானவர் பெரியார். ஆனால் இன்னைக்கு காலம் காலம் இன்னைக்கு என்ன சொல்கிறோம், பெரியார் வந்து எல்லாத்தையும் தூக்கிவிட்டு அவர் நாத்திகன் ஆக்கிட்டோம். அவர் சாமி இல்லைன்னு சொல்கிறவர், அவ்வளோதான். பெரியார்னா அவர் சாமி இல்லைன்னு சொல்கிறவர், கடவுளை கும்பிட்ற முட்டாள்னு சொல்கிறவர், அவர் இந்து மதத்துக்கு எதிரானவர். எது உங்கள் சுயநலத்துக்கும் உங்கள் கொள்கைக்கும் உங்கள் கோட்பாட்டுக்கும் ஏன் பெரியார் இங்கே அடக்கிட்டாங்க? பெரியார் ஒரு சமூகத்தில் மிகச்சிறந்த ஒரு சீர்திருத்தவாதி, பெண்ணடிமைக்கு எதிரானவர், ஜாதி வேணாம் வேணாம்னு சொன்னவர், ஜாதியை டோட்டலாக அழிக்கணும் குரல் கொடுத்தவர், அதுக்காக வாழ்ந்தவர். ஒரே ஒரு கேள்விதான், பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதி அமைப்பு இருந்ததா? பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதி சங்கம் இருந்ததா? பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதி கட்சி இருந்ததா? பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது, ஜாதிக்கு ஒரு தலைவன் இருந்தானா? அப்போ பெரியார் ஜாதியை ஒழிச்சிட்டாரு ஒழிச்சிட்டாரு சொல்லிட்டு நீங்கள் ஜாதி வளர்த்துட்டிய. ஜாதி அமைப்பு ஒரு பக்கம், ஜாதி சங்கம் ஒரு பக்கம், ஜாதி கட்சி ஒரு பக்கம், ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு தலைவர் ஒரு பக்கம். ஜாதி இல்லைன்னு சொன்ன பெரியாரை வந்து ஒவ்வொரு ஜாதிக்காரனும் தான் அரசியல் லாபத்துக்காக போஸ்ட்டில் போட்டாலே அது பெரியார் பண்ணுற துரோகம். தயவு செய்து பெரியாரை உங்கள் ஜாதி உங்கள் கோட்பாடுக்கு அடக்காதீங்க. அவர் பறந்து விரிந்த பகுத்தறிவாளன். அவர் நாத்திகன், பெரியார் நாத்திகன், பெரியார் சாமி இல்லை. அவர் மூடநம்பிக்கைக்கு எதிரான இருக்கார் தவிர அவர் பக்திக்கு எதிரானவர் அல்ல. மூடநம்பிக்கை வேற, பக்தி வேற. மூடநம்பிக்கையில் நம்ம மாட்டுக்கலாம், சாமி மாற்ற முடியாது, சாமி அழிக்க முடியாது. நம்ம பழக்க வழக்கங்கள், நம்ம வழிபாட்டு முறைகளில் சரி ஒன்று இன்னைக்கு இருக்குது, இன்றைக்கும் ஒத்துக்கிறோம். இன்னைக்கு சில வழிபாடுகளில் மூட நம்பிக்கைகள் இருக்குது, அதைத்தான் ஒழிக்கணும் தவிர ஜாதியெல்லாம் சாமி ஒழிக்க முடியாது. நம்ம மாணவர்களுக்குள்ள ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரோம். இப்போ திடீர்னு நீதிபதி சந்துரு அவர்களா ஸ்கூலில் ஆசிரியர் ஜாதி பார்த்து போடுங்கிறார். ஏ மாணவர்களுக்கே ஜாதி வேணாங்கிறோம், நீ ஜாதி பார்த்து ஆசிரியரில் அந்த அந்த அந்தந்த பகுதிகளில் ஜாதி பார்த்து ஆசிரியர்களை போடுனா என்னங்குது? அப்போ நீங்கள் ஒன்று பண்ணுங்க, ஆசிரியர்கள்ட்டையும் சேரும்போது அவரும் ஜாதி சான்று வாங்குங்க, நாடு நாசமாக போகும். மாணவர்கள்ட்ட ஜாதி சான்று வாங்குறதே கேடு. ஓகே, அது சில விஷயங்களுக்காக வாங்குறாங்க. இப்போ ஒன்று ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் தான், ஒவ்வொரு ஸ்கூல்லையும் யார் எந்த பசங்க சேர்ந்தாலும் எந்த மாணவர்கள் சேர்ந்தாலும் அந்த விண்ணப்பத்தில் ஜாதி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது, மதம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ பொதுவான விண்ணப்பம், பேர், அப்பா, முகவரி, எந்த நாடு, மதம், ஜாதி இதெல்லாம் வரும். தசி ஜாதியை தூக்குங்கிறேன். ஜாதி சென்றில் ஜாதி தூக்குங்க. யாருக்கு ஜாதி தேவைப்படுதோ, யாருக்கு ஜாதியை பற்றி சலுகைகள் தேவைப்படுதோ அவர்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில் ஜாதி சான்றிதழ் கொடுத்து நீங்கள் சலுகை வாங்கிக்கிறீங்க.
முடிச்சல. நான் எனக்கு என் பிள்ளைங்க யாருக்கும் ஜாதி தேவைன்னா நான் விண்ணப்பத்தில் பூர்த்தி பண்ண மாட்டேன். அப்போ எவன் ஜாதி ஒழிக்க நினைக்கிறானோ அவனை அதில் அந்த ஜாதி சான்றிதழில் அந்த விண்ணப்பத்தில் ஜாதி பேரை நிரப்பாதீங்க. யாருக்கு ஜாதி, இப்போ ஜாதி அடிப்படையில் சலுகைகள் பெறுவது குற்றம் இல்லை, அது ஒரு இது இல்லை. பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிறைய பேர் இருக்காங்க. அப்போது யாருக்கு தேவையோ அவங்க தனியாக ஜாதி சான்று கொடுத்து அந்த சலுகைகளை பெற்றுக்கொள்ளட்டும், இலவச புக்காக பெற்றுக்கொள்ளட்டும், இலவச சீருடையாக பெற்றுக்கொள்ளட்டும், தப்பே இல்லை. எல்லார்ட்டையும் ஜாதி கேட்காதீங்க. யாருக்கு ஜாதியோ அவன் ஜாதி ஃபில்லப் பண்ணிக்கட்டும். ஜாதி கொஞ்சம் குறை இருக்க ஒரு வழியாக இருக்கும். நீ இப்போ இந்த ஆசிரியர்கிட்டையும் ஜாதியும் கேட்டால் எங்கேயும் முடியும். அப்போது மாணவர்களையும் ஜாதியை கேட்குறது, ஆசிரியர்கிட்டையும் ஜாதியை கேட்குறது. அப்போ இது மாதிரி எத்தனை படம் வந்தாலும் எப்படிங்க ஜாதி ஒழிக்க முடியும்? திரைப்படத்துறை தான் ஆரம்ப காலத்திலிருந்தே ஜாதி ஒழிப்புக்கு குரல் கொடுக்குது. அரசியல் இல்லை, அரசியல் ஜாதியை வளர்க்குது, ஓட்டுக்காக ஜாதி வளர்க்குது, ஓட்டுக்காக ஜாதி மக்கள் பிரிக்குது. எந்த பகுதியில் எந்த ஜாதி அதிகமாக இருக்கணும் அங்கே அவனுக்கு சீட்டு கொடுக்குறது. எப்படி ஜாதி ஒழியும்? நந்தனார்லேருந்து எத்தனையோ படங்கள் இன்று வரைக்கும் ஜாதிக்கு எதிராக இங்கே தமிழ் திரையுலகில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சூரியனும் சூரியகாந்தியும் ஜாதிக்கு எதிரான படம். தமிழ்நாட்டில் ஜாதிக்கு எதிரான எத்தனையோ படங்கள் வந்த வரிசையில் இந்த சூரியனும் சூரியகாந்தியும் ஒரு ஜாதிக்கு எதிரான படம். இப்போ நாட்டில் ஒரு பெரிய ஒரு வெக்கக்கடை என்ன சொன்னால், யார் ஜாதி வேணாங்கிறானோ அவனை வந்து ஜாதி வெறியன்றானுங்க. எவன் ஜாதி இருக்குங்கிறானோ அவனை சமூக நீதிங்கிறானுங்க. எக்கி ஜாதி எப்படி பேச முடியும்? இந்த அன்னைக்கு ஏஎல் ராஜா ஜாதி வேணாங்கிறாரு, ஜாதியை தூக்கி போட்டு மிதிங்கிறாரு. இவர் வந்து என்னன்னா ஜாதி வெறியன். ஏன் ஜாதி தான் ஒசத்தி, ஏன் ஜாதி தான் அப்படின்னு ஜாதியை பேசுகிறவங்க ஜாதி வெறியர்கள். முதல்ல சினிமாக்காரர்களுக்குள்ள ஒரு உணர்வு அரசியல்வாதிக்கு வந்தாலே ஜாதி ஒழியும். யாருங்க வேஷமெல்லாம் போடாதீங்க. எங்களுக்குள்ள உணர்வு. வேதம் புதிது இல்லையா, பாலு தேவர் அப்படிம்பாரு சத்யராஜ். இந்த பையன் கேட்பான், பாலுங்கிறது உங்கள் பேர், தேவருங்கிறது நீங்கள் வாங்கின பட்டமா? ஒரு அறை. அதை விட என்ன சொல்ல முடியும் ஒரு கலைஞன்?
இவரும் டைரக்டரு ஜாதி இல்லை ஜாதி இல்லை ஜாதி இல்லை பேசிட்டு தான் இருக்கீங்க. அது இல்லாமல் அதாவது இந்த சமூக நீதி வாங்கணும், இந்த இடஒதுக்கீடெல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மறுக்கப்பட்டதுக்கு அங்கே ஜாதி அந்த இதுக்காக தேவைப்படுது. perarasu அவர்கள் சந்துருவை பற்றி நீ வாத்தியார், அவர் எந்த கோணத்தில் எதுக்காக சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சுட்டு பேசுங்க. சந்துருங்கிறவர் ஒரு மாபெரும் மனிதன், ஒரு சமூக நீதி போராளி. அவரை வச்சு தான் ஜெய்பீம்னு படமும் எடுத்தாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஜாதி கூடாதுன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல, எல்லாம் சொல்றாங்கல்ல. நிர்மலா சீதாராமனை ஏன் அங்கே போட்டு வச்சிருக்கீங்க? நிர்மலா ஏன் நம்ம பொன் ராதாகிருஷ்ணனை போடுங்க, நம்ம தோத்து போனாங்களே கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜனை போடுங்க. எந்த ஜாதிகாரங்களே அங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க? ஒரு ஓட்டு வாங்காம, ஒரு மக்களை சந்திக்காம, மக்களை முட்டாளாக்கிட்டு, மக்களை எல்லாம் அடிமாடா நடத்திக்கிட்டு அங்கே ஜெய்சங்கர்னு ஒருத்தரை உட்கார வச்சிங்களே, எந்த தேர்தல்னு கேட்டா காங்கிரஸ் தின்னுச்சு நானும் திங்கிறேன்பாங்க. நான் எது ஒன்று வெளிப்படையாக தான் சொல்லுவேன். நடப்பு வேற, அது வேற.
மக்களை வந்து அந்த தேர்தல் என்ன மயிருக்கு நடந்துச்சு, மாதரசியல் மன்னிக்க, என்ன மயிருக்கு நடந்துச்சு? உனக்கு நீ அங்கே உன் பருப்பை வேக வச்சுக்க, நான் இங்கே என் பருப்பை வேக வச்சுக்கிறேன், எல்லாம் டீலிங். ஏப்பா வேண்டும் மோதி மீண்டும் மோதி நாங்கள் எல்லாம் எங்கடா வர போகிறாங்க? ஒன்று மிகப்பெரிய இது. அவர் சரியா, நான் ஒருத்தன் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். இப்போ எலான் மாஸ்க் சொல்கிறாப்புல, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் நீங்கள் எங்கப்பா எடுத்து ஒரு போயிட்டாரா? வெள்ளைக்காரன் போய் சொல்ல மாட்டான். இப்போ எலான் மாஸ்க் சொல்கிறாப்லையா, எலான் மாஸ்க் சொல்கிறாப்லையா, அது வந்து டுபாக்கூர், அது டப்பா, அது 420, அதை மேனிப்புலேட் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். நான் 6 வருஷத்துக்கு முன்னாடி போராடினேன். சுப்ரீம் கோர்ட்டுக்கு பார்ட்டி இன் பர்சன் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் இந்த ஓட்டு மிஷினை என் கையில் கொடுங்க, ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் ரிச்சி ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு ஆளை கூப்பிட்டுக்கிட்டேன், ஒரு சால்ட்ரிங் மிஷினும் ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் கொடு, நான் குட்டி போட்டு காட்டுறேன், நீ இல்லாட்டி நான் என்ன தண்டனை கொடுக்குறீங்களோன்னு. 2 நிமிஷம் கேட்டார் நீதிபதி, டிஸ்மிஷன் துரத்தி விட்டார். நீ அப்புறம் தான் சொன்னான், என்னப்பா பேசவே விடலைன்னதுக்கு அங்கே சொன்னாங்க எல்லாம், எப்பா நீ தான் இந்த கோர்ட்டில் அதிக நேரம் பேசியிருக்க அப்படின்னு என்ன எழுதிட்டு போனேன். இல்லைங்க, இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ படம் எடுக்கிறோம், இவ்வளவு செலவழித்து எவ்வளோ போராடுறோம். எங்கப்பா சவுந்தர் போயிட்டாரா? இருக்க மாட்டாப்லையே பஞ்சாயத்து. இல்லை, இது இப்போ வந்து எல்லாமே ஒரு பிடிச்சி வச்ச ஒரு, அது என்ன பிடிச்சி வச்ச பிள்ளையாரா, அது பிள்ளையாருன்னு சொல்லக்கூடாதுப்பா, மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி. இந்த படம் 100 கோடி 500 கோடி, குறைஞ்சது 60 கோடி, இப்படியெல்லாம் எடுக்கிறாங்க. 70-80 வயசுக்காரங்க ஹீரோவாக நடிக்கிறாங்க. அதுக்குன்னு சில சேனல் இருக்குது, அதுக்குன்னு அந்த டாப்பில் இருக்கிற கம்பெனிகள் இருக்குது. அவங்களால இவங்களுக்கு, இவங்களால அவங்களுக்கு. ஆனால் மக்கள் காசெல்லாம் எல்லாம் கபலீகரம் பண்ணி அரோகரா.